This channel do not promote gambling, betting and any illegal activities. This video is only for entertainment. This video is only for Kerala state, not for other state people.
Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5/5/24 Akshaya 650வது ட்ராவோட கெஸ்ஸிங் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 4/5/24 வீடியோ போட்டிருந்தோம். ஸோ 183 வந்திருக்கு ரிசல்ட்டு. ஒரு சூப்பரான நம்பர் வந்து வந்திருக்கு. ஸோ அது எந்த மாதிரி வந்திருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமே நம்ம 5/5/24 Akshaya 650வது ட்ராவோட கெஸ்ஸிங் வந்து பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து ஒரு சூப்பரான ஒரு லாட்ரி ஆப் வந்து பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ கண்டிப்பாக நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஆப் தான். ஸோ எல்லாருமே யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு மற்ற ஆப்ஸை கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு சூப்பரான ஒரு ஆப்ஸு. ஸோ எப்படிங்க அந்த ஆப்பை பற்றி பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ நம்ம பார்க்குற ஆப் பார்த்தீங்கன்னா வந்து ஆப் நேம் வந்து Singam lottery. ஸோ சூப்பரான ஒரு 3 டிஜிட்டு 4 டிஜிட்டு எல்லாமே விளையாடுற மாதிரி ஒரு ஆப் தான் இது. ஸோ நம்ம வந்து லாட்ரி கேம்ஸ்லேருந்து எல்லா கேமுமே இதில் வந்து ப்ளே பண்ணலாம். ஸோ நம்ம யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா டியர் லாட்ரி, Kerala lottery வந்து ஸோ நம்ம இதிலே வந்து புக் பண்ணிக்கலாம். ஸோ எப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 டிஜிட்டு, 2 டிஜிட்டு, அப்புறம் சிங்கிள் டிஜிட்டு. ஸோ ரேட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா 2 டிஜிட் 3 டிஜிட்லாம் உங்களுக்கு வந்து 3 டிஜிட்லாம் வந்து 15,000 ரூபா தராங்க. ஸோ ஒரு சூப்பரான ஒரு ஆப் தான் இப்போ நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறையா இது இல்லாமல் நிறைய கேம்ஸ் இருக்குது, கேரளாவும் இருக்குது. ஸோ டைம் வந்து க்ளோஸ் ஆனதுனால நம்ம பார்க்க முடியல. ஸோ அதையும் வந்து உங்களுக்கு காட்டுறேன் ஒரு நாள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 4 டிஜிட்ஸும் இருக்குது. ஸோ இது வந்து ஃபுல் டிஜிட் லாட்ரி. ஸோ நம்ம எப்போதும் போல் டிக்கெட் வந்து இதில் ஆன்லைன்லேயே வாங்கிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் இந்த கேம் மட்டும் இல்லாமல் இதில் பார்த்தீங்கன்னா டைஸ் கேமு, அப்புறம் கலர்ஸ்னு அந்த கேமு, 3 டிஜிட் ஃபுல்லாக எல்லாமே, பூட்டான் எல்லாமே இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லைவ் கேம்ஸ் கூட இருக்குது இதில். கேஷினோ இந்த மாதிரி லைவ் கேம்ஸ்லாம் கூட இதில் இருக்குது. நீங்கள் எல்லாத்தையும் போய் பார்க்கலாம், போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். நான் லிங்க் வந்து நம்மளுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ வீடியோ கீழே நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் லிங்க் இருக்கும். ஸோ இப்படி தான் நீங்கள் வந்து இதில் ரீசார்ஜ் பண்ணணும். ஸோ ரீசார்ஜ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா நீங்கள் மினிமம் 200 ரூபாயிலேருந்து நீங்கள் எவ்வளோ வேணாலும் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். 50,000 ரூபாய், 60,000 எவ்வளோ வேணாலும் பண்ணிக்கலாம். ஸோ ரீசார்ஜ். ஸோ நான் இந்த ஆப் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ யூஸ் பண்ணிவிட்டு தான் நான் உங்களுக்கு வந்து இந்த ஆப்போட இது வந்து சொல்கிறேன். ஸோ ஆப் வந்து பார்த்தோம் நான் கேரண்டி. ஸோ உங்களுக்கு எல்லா சப்போர்ட்டுமே வந்து கஸ்டமர் சப்போர்ட் வந்து கொடுப்பாங்க இந்த ஆப்லேருந்து. ஸோ இதில் நிறையா ஃபியூச்சர்ஸ் வந்து இருக்குது. ஸோ நான் எல்லாத்தையும் வந்து இப்போ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் சொல்கிறேன் தனியாக. ஸோ நீங்கள் வந்து ரீசார்ஜ் வந்து இப்படி தான் நீங்கள் பண்ணுவீங்க. பேடிஎம், ஃபோன்பே, ஜிபே எல்லாத்துலேயும் ஜிபே பண்ணிக்கலாம். ஸோ விட்ராவல் பண்ணுறது நீங்கள் இந்த மாதிரி விட்ராவல் பண்ணிக்கலாம். விட்ராவல் வந்து எப்படி நான் பேங்க் அக்கௌண்ட் ஆட் பண்ணுறது என்னங்கிற டீட்டெயிலும் சொல்கிறேன். ஸோ இது வந்து நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்த வேலெட்டு. ஸோ நம்மளுக்கு வின்னிங்ஸ் அமௌண்ட்லாம் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கும். நிறைய வின்னிங்ஸ்லாம் இருக்குது. நான் வந்து போக போக உங்களுக்கு எல்லா வீடியோலையும் சொல்கிறேன். ஸோ இந்த ஆப் வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஸோ இப்போ வந்து நம்ம 4/5/24 ஸோ 183 வந்திருக்கு ரிசல்ட்டு. ஸோ அது எந்த மாதிரி வந்திருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஸோ 183. ஸோ ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 183.
ஸோ நம்மளுக்கு வந்து போர்டு நம்பர்ஸில் பார்த்தீங்கன்னா 1 8 3. ஸோ போர்டு நம்பர்ஸ்லேருந்து ஏ பி சி. ஸோ மூணுமே வந்து சூப்பரான ஒரு வின்னிங் வந்துருந்துருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்திருக்கு வரிசையாக 183. ஸோ ஏபிசி அப்படின்ட்டு. ஸோ நம்ம இதுலேருந்தே வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ்லேருந்தே ஒரு ஏபிசி ஒரு சூப்பரான ஒரு நல்ல வின்னிங் வந்து வந்திருக்கு. ஸோ ஆல் போர்டு வந்து 2 7 கொடுத்தோம், 2 7 எதிர்பார்த்தோம், பட் வரல. ஸோ நமக்கு வந்து இந்த 1 8 3. ஸோ நான் 8 இல்லாட்டி 3 வரும் அப்படிங்கிறத எக்ஸ்பெக்ட் பண்ணேன். பார்த்தா நமக்கு வந்து மூணுமே வந்து வந்திருக்கு. ஸோ 8 3 ரெண்டுமே வந்து வந்துருச்சு. ஸோ ஓகே, ஒரு நல்ல நம்பர் தான். ஸோ அது எந்த மாதிரி வின்னிங்ஸ் வந்துருக்குன்னு பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 2 டிஜிட்ஸில் வந்து நம்ம மோஸ்ட்டாக 3 8 ஃபோக்கஸ் பண்ணியிருந்தோம், பட் மிஸ் ஆகிடுச்சு. 2 7 தான் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணியிருந்தோம், அது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்துச்சு அப்படிங்கிறனால. ஸோ அந்த 4 பார்த்தீங்கன்னா 1 4 4 8 வந்து 4 வந்து இசட் போர்டு போயிடுச்சு. ஸோ 4 வந்து இசட் போர்டு போயிடுச்சு. ஸோ அதே மாதிரி 3 டிஜிட்டில் பார்த்தோன்னா 3 3. ஸோ இங்கே ஒரு 1 8, இங்கே ஒரு 1 8, இங்கே ஒரு 1 8, இங்கே ஒரு 3. ஸோ ரொம்ப ஒரு ஜஸ்ட் மிஸ்ஸு. ஸோ பார்த்தீங்கன்னா நமக்கு 3 1 1 8 அப்படிங்கிறதே 3 கொடுத்துருக்கோம். ஸோ 2 9 8 அப்படின்னு. ஸோ ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நமக்கு வந்து 3 டிஜிட் வந்து மிஸ் ஆகிருக்கு. இல்லாட்டி ஒரு 3 டிஜிட் கூட சூப்பரான ஒரு 3 டிஜிட் வின்னிங் கூட நம்ம கொடுத்துருந்துருக்கலாம். ஸோ ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் இந்த இன்றைக்கி உள்ள வீடியோவில் வந்து ஒரு 3 டிஜிட் சூப்பரான 3 டிஜிட் வின்னிங் கொடுக்கறதுக்கு வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு அந்த போர்டு நம்பர்ஸ் பார்ப்போம். ஸோ போர்டு நம்பர்ஸ் பார்த்தோம்னா ஏ போர்டில் 9 4 7. ஸோ நெக்ஸ்ட் வந்து பி போர்டு பார்த்தோன்னா 0 5 8. ஸோ நெக்ஸ்ட் சி போர்டு பார்த்தோன்னா 6 1 4. ஸோ என்னோடய கெஸ்ஸிங்கில் இருக்க நம்பர்ஸை போர்டு நம்பர்ஸில் கொடுத்துருக்கேன். ஸோ உங்கள் கெஸ்ஸிங்கில் இந்த நம்பர்ஸ் எந்த போர்டில் மேட்ச் ஆகுது அந்த போர்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி நான் கொடுத்துருக்க போர்ட்லேயே ட்ரை பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்ப்போம். வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்ம வந்து டெய்லியும் கெஸ்ஸிங் வீடியோ போட்டுட்ருக்கோம். டெய்லி வந்து சூப்பரான வின்னிங்ஸ்லாம் கொடுத்துட்ருக்கோம். ஸோ ரெகுலராக வீடியோஸ் பார்த்துட்டு உங்களுக்கு தெரியும். ஸோ நீங்கள் பழைய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணாலே போதும். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நம்ம சேனல் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் பழைய வீடியோஸ்லாம் பாருங்கள். உங்களுக்கு வின்னிங்ஸ் இருக்க மாதிரி தெரிஞ்சு அப்படின்னா அப்போ மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் கொடுக்குற சப்ஸ்கிரைப் லைக்கும் நமக்கு வந்து மிகப்பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் வந்து பார்க்கலாம். வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்த்தோன்னா 9 4 0 2 9 4 0 2. ஸோ ஆல் போர்டு வந்து 6 1. ஸோ நான் என்னோடய கெஸ்ஸிங்கில் இருக்க வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸையும் ஆல் போர்டு நம்பரையும் கொடுத்துருக்கேன். ஸோ நம்ம சேனல்லேயே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்பர்னால் இந்த 6 நம்பர் தான். நம்ம வந்து ரெகுலராக வந்து வின்னிங்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். இந்த 6 நம்பரில் தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ வீடியோஸ் வந்து ரெகுலராக பார்த்துட்டு உங்களுக்கு தெரியும். ஸோ நீங்கள் இதுலேருந்தே பார்த்தீங்கன்னா 2 டிஜிட்டோ 3 டிஜிட்டோ இல்லாட்டி 4 டிஜிட் ட்ரை பண்ணாலும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா 2 டிஜிட்ஸ் வந்து 64, 90, 21, 60, 40. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு 2 டிஜிட் ட்ரை பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட்டு 3 டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க வந்து 940, ஸோ 216, 261, 941, 640, அந்த மாதிரி நீங்கள் வந்து 3 டிஜிட் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்கள் கெஸ்ஸிங் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி நீங்கள் வந்து 2 டிஜிட்டோ 3 டிஜிட்டோ ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்படி இல்லாட்டி ஆல் போர்ட் ட்ரை பண்ணுறாங்க, ஆல் போர்ட் ட்ரை பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் வேறு ஒரு நம்பர் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதோட சேர்த்து இதுலேருந்து ஒரு நம்பரோ ரெண்டு நம்பரோ எடுத்து அப்படின்னு ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்கள் கெஸ்ஸிங்கில் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி இந்த போர்டு நம்பர்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 2 டிஜிட்ஸ் வந்து பார்ப்போம். ஸோ 2 டிஜிட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 20, 04, 91, 13, 50, 06, 17, 16. ஸோ நம்மளோட கெஸ்ஸிங்கில் இருக்க 2 டிஜிட்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த 2 டிஜிட் பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்படியே ட்ரை பண்ணலாம், இல்லாட்டி ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணலாம். ஸோ ஸ்வாப் பண்ணுறதுனா ஒன்றும் கிடையாது. இப்போது 04 அப்படின்னா 40, 91னா 19, 50 அப்படின்னா 05, 16னா 61, அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ உங்கள் கெஸ்ஸிங் எப்படி மேட்சாக அந்த மாதிரி நீங்கள் ஸ்வாப் பண்ணியோ இல்லை டேரெக்டாகவோ அந்த 2 டிஜிட்ஸ் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம 3 டிஜிட்ஸ் ஏபிசி வந்து பார்த்துடலாம். ஸோ ஏபிசி பார்த்தோம் அப்படின்னா 617, 916, 524, 720, 716, 786, 452. ஸோ நான் என்னோடய கெஸ்ஸிங்கில் இருக்க 2 டிஜிட்ஸ் 3 டிஜிட்ஸ் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த 3 டிஜிட் வந்து ட்ரை பண்ணுறவங்க வந்து எப்போதுமே வந்து பாக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அப்போ தான் நல்ல வின்னிங்ஸ் வந்து வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நிறையா உங்களுக்கு சப்போஸ் வந்து போர்டு சேஞ்ச் ஆகி வந்தால் கூட நீங்கள் இந்த பாக்ஸ் ட்ரை பண்ணும்போது ஒரு 2 டிஜிட்டோ 3 டிஜிட்டோ அப்படி கூட பாஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் எப்போதுமே பாக்ஸ் ட்ரை பண்ணும்போது எல்லாத்தையும் எடுத்து ட்ரை பண்ண தேவையில்ல. உங்கள் கெஸ்ஸிங் எப்படி மேட்ச் ஆகுதோ அதை மட்டும் நீங்கள் பாக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு 2 டிஜிட்ஸ் நோட் பண்ணி பாருங்கள். உங்கள் கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகுது ட்ரை பண்ணுங்கள். இந்த ஆல் போர்டே வின்னிங் ட்ரிக் நம்பரும் எப்போதுமே மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ உங்கள் கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு இந்த போர்டு நம்பர்ஸ் என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க போர்டில் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ கமெண்ட் வந்து உங்களோட கெஸ்ஸிங்ஸை கமெண்ட் பண்ணுங்கள். அது மற்றவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களோட கெஸ்ஸிங்ஸ் வந்து மறந்துடாதீங்க எப்போதுமே. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ நீங்கள் கொடுக்குற சப்ஸ்கிரைப் லைக் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எல்லாத்துக்கும் ஆல் the best. Next வீடியோவில் பார்க்கலாம்.